மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக கேரளாவில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பரப்புரைக்கு இன்னும் மூன்று நாட்களே இருப்பதால் வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருச்சூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் கே முரளிதரனிடம் தேர்தல் வியூகங்கள் குறித்து எமது செய்தியாளர் சந்தோஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கேரளாவில் நடைபெறக்கூடிய இரண்டாம் கட்ட தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை தான் எட்டியிருக்குன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அனைத்து வேட்பாளர்களுமே வந்து ஒரு சூறாவளி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே போல் வாக்காளர்களை சந்தித்து அவங்க வந்து வாக்குகளை சேகரித்து வருகிறார்கள். திருச்சூர் மாவட்டம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மாவட்டமாக கருதப்படுகிறது. இந்த பகுதியில் போட்டியிடக்கூடிய முரளிதரன் சார் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம் அவருடைய வெற்றி வாய்ப்புகள், அதே போல் பிரச்சார யுக்திகள் குறித்து நம்ம அவங்ககிட்ட கேட்போம். ഇത് എന്തൊക്കെയാണ് അവർക്ക് ആവശ്യമുള്ളത്, നമ്മൾ എന്തൊക്കെയാണ് അവർക്ക് ചെയ്ത് കൊടുക്കുക?
പ്രധാനമായും കാർഷിക മേഖലയാണ്. ഒരു കാലത്ത് നെൽകൃഷി ഏറ്റവും കൂടുതലുണ്ടായിരുന്നൊരു ജില്ല തൃശ്ശൂർ ജില്ലയാണ്. ഇന്ന് അതെല്ലാം പലതും നികത്തപ്പെട്ടു, പലയിടത്തും ഫ്ലാറ്റുകൾ വന്നു. ഇന്ന് കൃഷി ചെയ്യുന്നവർക്ക് സബ്സിഡി ഉൾപ്പെടെയുള്ള സഹായങ്ങൾ ലഭിക്കുന്നില്ല. അപ്പോൾ ആ കാര്യത്തിൽ കേന്ദ്രത്തിൽ നിന്ന് കൂടുതൽ സബ്സിഡി, അതിപ്പോൾ നെൽകൃഷി, റബ്ബർ കൃഷി ഇതെല്ലാം ഉണ്ടല്ലോ കേരളത്തിലെ മൊത്തം. അതിൽ തൃശ്ശൂർ ഏറ്റവും വേണ്ടത് നെൽകൃഷിക്കാണ്. അങ്ങനെ ഓരോ പ്രദേശത്ത് മെയിനായിട്ടിപ്പോൾ കാർഷിക രംഗത്തിൻ്റെ പുരോഗതി, പിന്നെ അതുപോലെ തന്നെ കൊച്ചി മെട്രോ തൃശ്ശൂർ വരെ നീട്ടുക, തൃശ്ശൂരിലും ഒരു I T hi tech സ്ഥാപനങ്ങൾ കൊണ്ടുവരിക.
இப்போது பார்த்தீங்கன்னா இந்த வேட்பாளர் வந்து அவங்க வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் நம்மகிட்ட வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகள் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கிறதாகவும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணும் விதமாகத்தான் வந்து மக்களிடத்தில் வாக்குறுதி அளித்து வருவதாகவும் சொல்லியிருக்கிறாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.